வணக்கம், நான் உத்தரவேணி ராஜாராம், கோயம்புத்தூர்லேருந்து. நான் 6 மாதமாக myv3adsல் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். நான் ஸ்டார்டிங்கில் ஃபேஸ் கேர் பேக் 360 ரூபா கொடுத்து பர்ச்சேஸ் பண்ணேன். அதனால் உனக்கு 7 ரூபா சீலிங் அமௌண்ட் கிடச்சிது. தினமும் 7 ரூபா வாங்கிட்டு இருந்தேன் 2 மாதம். அதுக்கப்புறமா இந்த பிளானை பற்றி என்னோடய அப்ளைன்னு சொன்னாங்க. அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதனால் நான் அப்கிரேட் பண்ணேன். ஆயுர்வேதிக் கேப்சூல் 40 பாக்ஸ் நான் பர்ச்சேஸ் பண்ணேன். பர்ச்சேஸ் பண்ணதுனால எனக்கு 480 ரூபா டெய்லியும் இன்கம் வந்துட்டு இருந்தது. இப்போ என்னோடய சீலிங் அமௌண்ட்னா ஒரு நாளைக்கு என்னோடய வருமானம் 880 ரூபா myv3adsலேருந்து கொடுத்துட்ருக்காங்க. இந்த ப்ராடக்ட் ரெண்டுமே ரொம்ப சூப்பராக இருக்குது. ஃபேஸ் கேர் பேக்கு போடும்போது ஃபேஸ் நல்லா சாஃப்டாக ஸ்மூத்தாக ரொம்ப நல்லாயிருக்கு. இதோட ஆயுர்வேதிக் கேப்சூல் சாப்பிடும்போது நம்மளோட ஹெல்த்து ரொம்ப நல்லாயிருக்கு. அதுவும் இல்லாமல் எனக்கு டெய்லி இன்கம் வந்துட்டுருக்கு. ஆட் வேலெட்டில் இப்போ 1 lakh cross ஆயிடுச்சு. ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறேன். என்னோடய தேவைகளெல்லாம் ஒன்று ஒன்றா பூர்த்தி ஆகிட்டு வருது. இதே போல் எல்லோரும் பயன்பெறணும்னு கேட்டுக்கிறேன். myv3ads குடும்ப உறுப்பினர்கள் அத்தனை பேரும் இந்த ஆயுர்வேதிக் கேப்சூல் பர்ச்சேஸ் பண்ணுறதும் இல்லாமல் எல்லாருமே சாப்பிட்டு பாருங்கள். ரொம்ப நல்லாயிருக்கு. நீங்களும் ஃபீல் பண்ணுவீங்க. myv3adsக்கு ரொம்ப நன்றி. நான் உண்மையை தான் சொல்கிறேன். என்னோடய வருமானத்தை அப்படியே போட்டிருக்கிறேன், பாருங்கள், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. உண்மையை உரைக்கச் சொல்வோம், நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கும்.